தீவிரவாதிகளின் ஊடுருவல் சம்பவம் தொடர்பாக தமிழக காவல்துறையின் கூடுதல் dgp sailendra babu தமிழக கடலோர பகுதிகளில் படகில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தின் கடலோர பகுதிகள் வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவலாம் என்ற உளவுத்துறையின் எச்சரிக்கையை அடுத்து தமிழக கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு குறித்து ஆய்வு செய்வதற்காக தமிழக கடலோர பாதுகாப்பு காவல் துணை இயக்குநர் சைலேந்திர பாபு கன்னியாகுமரி மாவட்டம் சின்னமுட்டம் துறைமுகத்தில் இருந்து தனி படகு மூலம் Arokkiyapuram, kuttapuli, Kudankulam ஆகிய கடலோர பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டார்.
ஏடிஜிபி சார் சைலேந்திர பாபு அவர்கள் வந்து கன்னியாகுமரி சின்னமுட்டம் துறைமுகத்தில் விசிட் பண்ணி அதில் மரைன் police அவருடைய உதவியுடன் வந்து கடலுக்குள்ளாடி சென்று அவர் ஒரு சின்ன ஆய்வு நடத்தி விட்டு திருப்பி வந்து மக்களிடம் தங்களுடைய குறைகளை கேட்டு அது சம்பந்தமான நடவடிக்கைகளையும் மற்றபடி தீவிரவாதிகளுடைய அச்சுறுத்தலை தவிர்க்கும் வண்ணமாக உரையாடல் நடத்தி தினத்தில் வந்து கடந்து சென்றார்.
ஆய்வு செய்த பின் அங்குள்ள மீனவ சங்க தலைவர்களிடம் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆய்வின் போது கடலோர காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதற்கிடையே தீவிரவாதிகளை கண்காணிக்க தமிழக கடலோர பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாதுகாப்பு கெடுபிடிகள் திட்டமிட்ட நாடகம் என Kudankulam அணு உலை எதிர்ப்பு போராட்டக் குழு ஒருங்கிணைப்பாளர் உதயகுமார் கூறியுள்ளார். Kudankulam அணு உலை திட்டம் தோல்வி அடைவதையும் ஊழல் பிரச்சினைகளையும் திசை திருப்புவதற்காக இந்த நாடகத்தை மத்திய அரசு அரங்கேற்றுவதாக உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார்.